I think இந்த ஒரு த்ரீ ஃபோர் டேஸாக கொஞ்சம் சோஷியல் மீடியா போஸ்ட் பார்த்தேன், அப்புறம் சில வீடியோஸ் பார்த்தேன். என்னைக்கானும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாலையாவது நம்மளோட இந்த ஒரு ஜட்ஜ்மெண்டல் சொசைட்டி மாறாதா அப்படின்னா அதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். சம்வேர் அரவுண்ட் எனக்கு பதினாலு வயசு இருந்த போதோ என்னவோ என்னோட தாத்தா காலமானார், கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நாலு வயசில். அப்போ எங்கள் பாட்டிக்கு எண்பத்தாறு வயசோ எண்பத்தேழு வயசோ. அப்போ வந்து இதே மாதிரி தான் தாலியை கட்டுறது, அப்புறம் அந்த வளையலை இது பண்ணுறது, அத்தை பண்ணுறதுன்னு என்னென்னவோ பண்ணாங்க. ஒரு எண்பத்தெட்டு வயசு லேடிக்கு. அவங்க பாட்டுக்கு ஏதோ ஏதோ பண்ணிட்டோம், ஏதோ நடக்கட்டும்னு ஏதோ விட்டுட்டாங்க. அண்ட் இப்போ ரீசண்டாக எங்களோட ஃபேமிலியில் ஒரு எங்கள் மாமனார் போன போது there was one thing that we all wanted to say that இந்த மாதிரி இந்த இந்த சோ கால்ட் ரிச்சுவல்ஸு, அப்புறம் அந்த தோளில் துணி போடுறது, இதெல்லாம் வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு வழக்கம் இருக்கும். இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் வந்து we stood basically என்னோட மாமியாரோட you know my husband and my brother in law were very steadfast that இந்த மாதிரி இந்த அனாவசிய ரிச்சுவல்ஸ்லாம் வேண்டாம் அப்படின்னு. இந்த இந்த பொட்டு, இந்த பூ, இந்த கையில் வளையல், மோதிரம், நகை, இதெல்லாம் நம்மளுக்கு வந்து பிறந்த உடனே நம்ம வீட்டில் போடுறாங்கல்ல, அது என்னவோ நம்மளுக்கு வந்து பெண்களுக்கெல்லாம் கல்யாணமான உடனே அதனோட ஒரே சொந்தக்காரர் அந்த கணவன், அந்த கணவன் கிளம்பினா இந்த கலர்லாம் அழிஞ்சிடணும் அப்படின்னு ஏதோ ஒன்று இந்த பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல. It's high time that in twenty twenty five in case யாருக்கும் அந்த மாதிரி நடக்க வேண்டாம், பட் இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் நடந்ததுன்னா வீட்டில் இருக்கிற சின்னவங்களாவது தயவு செய்து இந்த மாதிரி ஒரு ஏற்கனவே கணவனை இழந்த ஒரு ஒரு சோகம், அந்த ஒரு கிரீஃப், வாழ்க்கை துணையா நினைச்சு கடைசி வரைக்கும் எவ்வளோ, ஐ மீன் நம்ம வந்து வாழ்க்கை ஒரு தொண்ணூறு வயசு இருக்குமோ எண்பது வயசு இருக்குமோ அது வரைக்கும் நம்ம வந்து அவங்களோட இருக்கணும்னு ஆசையா இருக்கும்போது நடுவுலயே வந்து ஒருத்தவங்க கிளம்பி போகும்போது ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் போன மாதிரி இருக்கும். ஒரு வாழ்க்கை துணை போகும்போது அவங்கள திருப்பி உக்காத்தி வச்சு அவங்கள திருப்பி வந்து பிகினிங்லேருந்து எல்லாத்தையும் நகையெல்லாம் போட்டு பூவெல்லாம் வச்சு வளையெல்லாம் செஞ்சு, எனக்கு பரம சத்தியமா புரியல. I don't understand when இது வந்து நம்மளுக்கு வந்து இந்த சோகால் முற்போக்கு கலாச்சாரம் தானே சொல்லிட்டு இருக்கோம், பெண்ணியவாதம் பத்தி பேசுற ஒரு கலாச்சாரம் தானே. இதை மட்டும் இன்னும் அபாலிஷ் பண்றதுக்கு இன்னொரு ஒரு ஒரு பெரியாரோ ஒரு அம்பேத்கரோ வந்தாதான் இப்பெல்லாம் முடியுமா? ஏன்னா சதி நிறுத்துறதுக்கு ஒரு ஆண்பளை தான் கிளம்பி வர வேண்டியிருந்தது. ராஜா ராம்மோகன் ராய்னு சொல்றாங்க, அதுல எத்தனை பேருன்னு தெரியல. Except I think a couple of things where women were given credit for abolishing some really horrendous systems like the Devadasi system. முக்காவாசி நம்மளுக்கு ஒரு ஆண் சேவியர் வேண்டியிருக்கு சொசைட்டிக்கு. ஒரு ஆம்பளை வந்து தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த மாத்தணும் அப்படின்னு சொன்னாதான் வந்து பெண்களும் மற்ற ஆண்களும் கேட்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. தயவுசெய்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாச்சு, ஏஐல என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த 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 தாலியை வச்சுக்கிட்டு அப்புறம் இந்த ஒரு பொ பொட்டு, குங்குமம், வளையல், இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் தான் சுமங்கலி, இவங்கெல்லாம் சுமங்கலி இல்லை, இதை கொஞ்சம் தயவுசெய்து நிறுத்திடலாமே. ஒருத்தரோட ஒருத்தங்களோட நம்ம இந்த உலகத்தில் வரோம், நம்ம வந்து பிறக்கிறோம். அட் சம் பாயிண்ட் நம்மளுக்கு டைம் டிக்கிங் வந்து நின்றுச்சுன்னா it's time for us to exit. அதில் வந்து ஒருத்தவங்களோட உயிரோட இருக்கிறவங்களோட அஹ், வாழ்க்கையில இருக்கிற கரல கலர் எல்லாத்தையும் எடுத்துட்டு வெள்ளையாக்கிட்டு தான் போவேன். இந்த கான்செப்டே எனக்கு புரியல. I really hope it is.